ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாத்தையும் ஒரே நாளில் டெலிவரி பண்ணியிருக்கலாம். இது எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புனதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு கிலோ ப்ரௌனி வந்து கேட்டிருக்காங்க. இது தம்மடை, முட்டை மிட்டாய், இது எல்லாத்தையுமே பேக் பண்ணியாச்சு. ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காய் வந்து கேட்டிருந்தாங்க. ப்ரௌனி செய்யதான் போகிறோம், டக்குன்னு போய் ப்ரௌனியில் கை வச்சுனா சாப்பாடு செய்ய முடியாத போயிடும். அப்புறம் டக்குன்னு பசி எடுக்கும் இல்லைங்களா, மதியானம் ஆகிட்டா நான் சமையல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரௌனி செய்யலாம்னு சொல்லிட்டு சமைக்க தான் வந்து போகிறேன். பீட்ரூட் பொரியல், வெண்டைக்காய் பொரியல் இதெல்லாம் செஞ்சுட்டு சாப்பாடுமே அரிசி வந்து ஊற போட்டுட்டேன். இந்த கேப்பில் பட்டருமே வந்து மெல்ட் பண்ணுறதுக்கு ஓவனில் வச்சுட்டு என் பொண்ணு வந்து இடியாப்பம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. க்ரையான்ஸை வச்சு அவள் யூஸ் பண்ணுறாளா இல்லையோ, இந்த மாதிரி விளையாடுறதுக்கு நல்லா யூஸ் பண்ணுறா. சமையல் வேலையை முடிச்சுட்டு அதே மாதிரி வந்து ப்ரௌனி செய்யறதுக்கு உட்காந்தாச்சு. நம்ம ப்ரௌனி ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. அது ஒரு ஒருத்தவங்க கைப்பக்குவம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நான் ரெடி பண்ணுவேன். செய்யறது சூப்பராக வந்து பண்ணி கொடுத்தா கஸ்டமர் எப்பயுமே நம்மளை விட்டு போக மாட்டாங்க. நேற்று கொஞ்சம் பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, தம்மாட முட்டை மீட்டெல்லாம் சேல் பண்ணி விற்கிறாங்கக்கா, நீங்கள் சேல் பண்ணிட்டு இருந்தீங்களா, அதே மாதிரி சேல் பண்ணுறாங்கக்கா சொல்லியிருந்தீங்க. யார் வேணால் ஏதாச்சும் பண்ணிட்டு போட்டாங்க, எந்த பொருள் நல்லா இருக்கோ அங்கே தான் வந்து கஸ்டமர் அதிகமாக வருவாங்க.